ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து மிளகு கறி தான் செஞ்சுருக்கேன். பக்ரீத்னாவே பார்த்தீங்கன்னா கறி நம்ம ஒரு வாரத்துக்கு கறி நம்ம வீட்டில் இருக்கும். ஸோ இது மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிட வேண்டியதான். ஏன்னா சொந்த பந்தங்கள்லாம் நம்மளுக்கு கொடுத்து விட்ட கறியெலாம் இருக்கும். அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டு இது மாதிரி விதவிதமாக செஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நம்ம ஊற்றி செய்யணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து எண்ணெயிலேயே தான் வேக வைக்க போகிறோம். நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணும். நல்லா கொஞ்சம் ட்ரையாக காஞ்சதுக்கப்புறமா லைட்டாக தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை சமைக்க எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதும் வரமிளகா கிள்ளி போட்டுட்டு இந்த கறியையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே வேக வைக்கணும். இதில் இருக்க தண்ணிலாம் நல்லா விடும். கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியாகும். அதெல்லாம் நல்லா வற்றணும். எண்ணெய் வந்து நல்லா மேலே மிதக்கிற அளவு மீடியமில் வச்சு நம்ம வேக வைக்கலாம். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வெரைட்டி ரைஸ்க்கு, ரசம், சாம்பார், புளி குழம்புக்கு கூட சூப்பராக இருக்கும். சைடிஷ்லாம் இல்லாத அன்றைக்கி நம்ம இதை வந்து எடுத்து சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்படுறப்ப எடுத்து லேசாக சூடு பண்ணி சாப்பிட்லாம். இந்த எண்ணெயை கூட நம்ம சாதத்தில் பிரட்டி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால ஒன்றும் உடம்புக்கு கெடுதி இல்லை, நல்லது தான். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே வெந்து வரும். இப்போ பாருங்கள், இதில் இருக்க தண்ணியெலாம் வெளியாகிருக்கு. இது நல்லா இப்போ ட்ரை ஆகணும். இது மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லாமல் நல்லா எண்ணெயிலேயே கறி வேகணும். இது மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதில் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து 10-15 நாளைக்கு இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒன்றும் கெட்டு போகாது. ஏன்னா எண்ணெய் நிறையா இருக்கனால எண்ணெயிலேயே நல்லா ஊறி டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்து இறக்கிற வேண்டியதுதான். இது வந்து வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எப்போவுமே செஞ்சு கொடுப்பாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் நானும் இந்த வருஷம் செஞ்சுருந்தேன். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.